இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, இந்த ஆண்டினுடைய கடைசி நாள். தேவனுக்கு ஆராதனை செலுத்துவோம். நம் தேவன் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை அபரிதமாக ஆசீர்வதித்து நாம் இந்த நாளிலே நிறைவு செய்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, கடன் திருநாள். இன்று திருச்சபையோடு இணைந்த நாமும் திருக்குடும்ப பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இயேசு, மரியா, சூசை வாழ்ந்த குடும்பம் வரலாற்று பூர்வமான திருக்குடும்பமாக நமக்கு முன் உதாரணமுள்ள குடும்பமாக ஏற்றுக்கொள்கின்றோம். இன்று திருக்குடும்பமாய் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏனென்றால் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறுகிறார்கள். அன்பான குடும்பம் இறைவனின் குடும்பம், அன்பில்லா குடும்பம் அழிவின் குடும்பம். நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பமா அல்லது தெரு குடும்பமா என்று கேட்டால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், குடும்பத்தில் பிள்ளைகளை திட்டினாலும் கணவன் மனைவி மத்தியிலே சண்டை ஏற்பட்டாலும் அந்த ஊருக்கே அந்த தெருவுக்கே தெரியக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வதுதான் தெரு குடும்பம். திருக்குடும்பம் என்பது சண்டையாகவோ அல்லது சச்சரவாகவோ அல்லது பிள்ளைகளை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் அல்லது பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும், அவர்களுக்கு ஆலோசனை கூற வேண்டும் என்றால் அந்த நான்கு சுவருக்குள் பேசி முடிப்பதும் கலந்து ஆலோசிப்பதும் கலந்துரையாடலும் தான் திரு குடும்பத்திற்கு ஒரு அடையாளம். வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒருபோதும் வெளியிலே தெரியாத வண்ணம் திருக்குடும்பமாய் வாழ இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். விவரம் தெரிந்த கணவருக்கும் விவரம் தெரியாத கணவருக்கும் என்ன வித்தியாசம் என்று, விவரம் தெரியாத கணவர் மனைவி சண்டையிட்டால் உன் வாயை மூடு என்று சொல்பவர் விவரமற்றவர். விவரமுள்ள கணவர் நீ சண்டை போடுகின்ற போது கூட நீ அழகாக இருக்கிறாய் என்று சொன்னால் அவர்தான் விவரம் தெரிந்த கணவரா. பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த நிலையிலும் கோபமாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் அந்த கணவனை மனைவியை ரசிக்கக்கூடிய குடும்பம்தான் போற்றுதலுக்குரிய குடும்பமாக பார்க்கிறோம்.
திருக்குடும்பமாக வாழ வேண்டும் என்றால் சரிங்க சாரிங்க என்று சொல்லி பாருங்கள். அங்கு நிறைவுதான், அங்கு அமைதிதான், அங்கு மகிழ்ச்சிதான், அங்கு அன்புதான் பிறக்கும். முதல் வாசகத்துல ஆபிரகாமை பார்த்து நம் தேவன் கூறுகிறார், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். ஆபிரகாம் கேட்கின்றார், இவையெல்லாம் இருக்கட்டும், இன்னும் எனக்கு குழந்தை செல்வம் இல்லையே என்ற வேதனை அவர் கடவுளிடம் தெரிவிக்க, ஆபிரகாமை வெளியே அழைத்து வந்த தேவன், விண்மீன்களைப் போல உன்னுடைய சன்னதிகளை நான் உருவாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட வாக்கு தத்தத்தையே இன்று பவுலடிகிறார். அருமையான விதத்துல ஆபிரகாமை போல ஒரு சிறந்த தந்தை, நம்பிக்கைக்குரிய தந்தை, அதுவும் முதிர்ந்த வயதுல சாராவும் ஆபிரகாமும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்றால் அது இறைவனால் மட்டுமே, நம்பிக்கையால் மட்டுமே, விசுவாசத்தால் மட்டுமே நடந்தேறியது. அவரை போல நாமும் கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும் என்று இந்த நாளிலே அழைப்பு விடுக்கப்படுகின்றது. இன்று அன்னை மரியாளை நாம் பார்ப்போம். அன்னை மரியாள் அந்த அளவிற்கு உன் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று ஆண்டவர் மேல் முழுமையான நம்பிக்கையும் விசுவாசம் கொண்டிருந்தார். மத்தியிலும் நாமும் அன்னை மரியாளைப் போல ஆண்டவருடைய திட்டம் எதுவோ அது என் வாழ்க்கையை நடக்கட்டும், இதோ உன் அடிமை, உன் வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் என்று இன்றைக்கு அன்னை மரியாள் ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கிறோம் யோசேப்பு. யோசேப்பு நல்ல ஒரு உழைப்பாளி. தன்னுடைய குடும்பத்திற்காக, தனக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த மரியாவிற்காக, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாக உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். நேற்று பார்ப்போம், நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு செல்கின்றார்கள், பெத்லகேமிலிருந்து எகிப்திற்கு செல்கிறார்கள், எகிப்திலிருந்து மீண்டும் நாசரேத்துக்கு திரும்பி வருகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செயல் யாராலையும் முடியாது. மனம் உடைந்து போவோம், விரக்தி அடைந்து விடுவோம், இதெல்லாம் எனக்கு தேவையா என்று கூட நினைக்கக்கூடும். ஆனால் யோசேப்பு அத்தனையும் இறை திட்டப்படி அவர் சுமைகளை சுமந்து கொண்டு பச்சிளம் குழந்தையாக இருக்கக்கூடிய இந்த தேவனோடு அவர் பயணிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தச்சு வேலை செய்து பிழைப்பு நடத்தக்கூடிய நபராக இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு உழைப்பிற்கு முன் உதாரணமாக உழைப்பின் வழியாக முன்னேற முடியும், உழைப்பின் வழியாக உயர்வுக்கு வர முடியும் என்றால் அது புனித யோசேப்பின் வழியாகத்தான். இவ்வாறாக விசுவாசத்திற்கும் உழைப்பிற்கும் எடுத்துக்காட்டான குடும்பம் தான் திருக்குடும்பம். இன்று நிறைய சூழ்நிலைகளில் உழைப்பு இல்லை, சேமிப்பு இல்லை, சிக்கனம் இல்லை, கண்டிப்பு இல்லை, அங்கு அன்பு இல்லை, அங்கு பாசம் இல்லை, அங்கு ஒரு எதிர்நோக்கு இல்லை, விசுவாசம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் எத்தனை எத்தனையோ. ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலிக்கு வருவதில்லை. பெற்றோர்கள் வந்தாலும் பிள்ளைகளை வர வைப்பதில்லை. பெற்றோரோடு இருக்கின்ற போது பிள்ளைகள் வருகின்றார்கள் ஆலயத்திற்கு. ஆனால் திருமணத்திற்கு பிறகு மகளும் வருவதில்லை அல்லது மகனும் வருவதில்லை. நிறைய நேரங்களில் திருமணத்திற்கு வரக்கூடிய தம்பதியர் குழந்தை பெற்றெடுத்த உடனே திருமுழுக்காக ஆலயத்திற்கு வருகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வருவது பிள்ளைக்கு புதுரிமை கொடுக்க வேண்டும், உறுதி பூசலுக்காக வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் மீண்டும் அந்த பிள்ளைகளுடைய திருமணத்திற்கு வருகின்றார்கள் என்றால் அது மிகையாக. பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கூட ஆலயத்திற்கு செல்லாத எத்தனையோ குடும்பங்கள் இன்றும் கூட வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அல்லது கிறிஸ்துமஸ் விழாவின் போது, அல்லது நியூ இயர் திருப்பலிக்காக, அல்லது தேர் திருவிழா என்றால் முன்கூட்டியே வருவார்கள். அதற்கு பிறகு ஏதோ ஆலயத்திற்கே அவர்கள் முகம் காட்டுவதில்லாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய குடும்பங்களெல்லாம் திருக்குடும்பமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோடு இணைந்திருக்க வேண்டும். இன்று பிள்ளைகளை நாம் கண்டிப்பதில்லை, பிள்ளைகள் மேல் நாம் கவனம் செலுத்துவதில்லை, பிள்ளைகள் மேல் ஒரு பொறுப்பற்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு பிள்ளைகள் நம்முடைய தயவில் இருக்கின்றார்களா அல்லது பிள்ளைகளுடைய தயவில் நாம் இருக்கின்றோமா? மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், ஒரு பிள்ளை அல்லது இரண்டு குழந்தைகள் தான். இந்த ஒரு குழந்தை வைத்திருப்பவருடைய கதி ஐயோ அவ்வளவான கதியாகத்தான் இருக்கின்றது. ஓவர் செல்லம் கொடுப்பது, அந்த குழந்தை என்ன கேட்டாலும் எது கேட்டாலும் வாங்கி தருவது. ஏன்னா அந்த குழந்தை தான், அதுவும் ஆண்மகனாக இருந்தால் அதை விட மேல்படியாக சென்று அவன் என்ன தப்பு செய்தாலும் என்ன தவறு செய்தாலும் அதை ஒரு பொருட்டாகவே எண்ணுவதில்லை, கண்டிப்பதில்லை. கண்டித்து கண்டித்து அதுவும் சலித்து போய்விட்டது அல்லது அப்படியே விட்டு விடுவது. எங்கோ ஒரு விதத்தில் தப்பு நடந்து விட்டது. வளர்ப்பிலா, நட்பிலா, அன்பிலா, காதலிலா, சொந்த பந்தங்கள் மத்தியிலா, எங்கோ ஒரு இடத்தில் தவறு நடந்து விட்டது. ஆகையால் இன்றைக்கு சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். எதிர்த்து பேசக்கூடிய பிள்ளைகள் தான் அதிகமாக நம்ம பார்க்கின்றோம். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதிக்காத பிள்ளைகளைத்தான் நாம் பார்க்கின்றோம்.
அல்லது சரி சரி என்று காது கொடுத்து கேட்ட பிறகு தன்னுடைய இஷ்டத்துக்கு வாழக்கூடிய பிள்ளைகள் தான் தான் நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு செல்போனினால, இன்னைக்கு ஆண்ட்ராய்டு போன்னால இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் திருக்குடும்பமாய் வாழக்கூடிய குடும்பங்கள்லாம் தெருக்குடும்பமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்துவிட்டால் வீட்டை விட்டு ஓடி போய் விடுகிறார். ஏதாவது ஒரு தவறு நடந்து பெற்றோர்களுக்கு பயந்து அவன் தற்கொலை செய்து கொள்கிறான். அல்லது வேறு ஏதாவது தவறை மறைப்பதற்காக வேறு தவறை அவன் செய்கின்றான். நண்பர்களோடு அல்லது தன்னுடைய உறவினரோடு அல்லது படிக்கக்கூடிய இடத்தில், பள்ளிக்கூடமாக இருக்கட்டும் அல்லது கல்லூரியாக இருக்கட்டும், அவர்களுடைய ஏஜுக்கு ஏற்றார் போல அவன் தவறுகிறான். பெற்றோர்கள் அவனை கவனிப்பதில்லை, உற்று நோக்குவதில்லை, விழிப்பாக இருப்பதில்லை. பணத்தை கொடுக்கின்றோம், அவன் கேட்பதெல்லாம் வாங்கி கொடுக்கின்றோம். ஆனால் அவனுக்கு என்ன தேவை, அவனுடைய நண்பர்கள் யார், அவனுடைய உணர்வுகள் என்ன, அவன் இப்போது இதோ இந்த வயதுக்கு வந்து விட்டான், அவனுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும், அவனுடைய எதிர்பார்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், அவனுக்கு எது தேவை எது தேவையில்லை என்று சிந்திக்கக்கூடிய திறன் நம்மிடம் அதிகமாக இருந்தாலும் அதற்கெல்லாம் நேரம் செலவழிக்க இந்த நவீன உலகத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திருந்தி வாழ வேண்டும். பிள்ளைகள், கணவன் மனைவி திருந்தி வாழ வேண்டும். ஒரு பிடிப்போடு வாழ வேண்டும், ஆர்வத்தோடு வாழ வேண்டும், உற்சாகத்தோடு வாழ வேண்டும், விசுவாச நம்பிக்கையோடு வாழ வேண்டும், ஒரு எதிர்நோக்கோடு வாழ வேண்டும். பிள்ளைகள், பெற்றோர்கள் அத்தனை பேரும் அமர்ந்து ஒரு திட்டமிடல் வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய காரியங்களில பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் பெற்றோர்கள், அல்லது பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். கடைசியில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக, ஒரு பெரிய அவல நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் அன்னை மரியாள், யோசேப்பு, நம் தேவன் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த குடும்பம் திருக்குடும்பம். கண்டிப்பாக அங்கு பகிர்வு இருந்தது, கண்டிப்பாக அங்கு ஒரு கரிசனை இருந்தது, கண்டிப்பாக அங்கு ஒரு அக்கறை இருந்தது, கண்டிப்பாக அங்கு ஒரு திட்டமிடல் இருந்தது. ஆகையால்தான் இன்று எத்தனை எத்தனை குடும்பங்கள் ராஜாக்கள் ராணிகள் வாழ்ந்தாலும் நம்முடைய தேவன் வாழ்ந்த குடும்பம் திருக்குடும்பம் என்று அழைக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரி, திருக்குடும்பம் குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு முறையாவது குடும்ப ஜெபம் சொல்ல வேண்டும். வாரத்தில் ஒரு முறையாவது அத்தனை பேரும் இணைந்து டிவி, செல்போன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு சேர்ந்து உண்ண வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும். மூன்று பேராக இருந்தாலும், நான்கு பேராக இருந்தாலும், ஐந்து பேராக இருந்தாலும் அமர்ந்து அனைவரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு அற்புதமான குடும்பம் தான் திருக்குடும்பம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரமில்லாத ஒரு சூழ்நிலை, அல்லது ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அங்கு நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை. எவ்வளவுதான் நம்ம பேச முடியும், எவ்வளவுதான் சிரிக்க முடியும். பிரியமானவர்களே, நம்ம குடும்பத்தில் உருவாக்கிறோம் என்றால் அதுவே சிறப்பான குடும்பம், திருக்குடும்பமாய் மாறும். இவ்வாறாக விசுவாசம், நம்பிக்கை, திட்டமிடல், பகிர்ந்து உண்ணுதல், ஆலயத்திற்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தாரோடு செல்வது, அல்லது முக்கியமான விழாக்களுக்கு குடும்பத்தோடு இணைந்து சொந்த பந்தங்களுடைய இல்லங்களுக்கு செல்வது, இன்னும் ஃப்ரீயா கணவன்கிட்ட, மனைவிட்ட, பிள்ளைகள்கிட்ட, பெற்றோர்கிட்ட ஃப்ரெண்டா பழகணும், பேசணும், பகிரணும். எதுவும் யாரும் மறைக்காத சூழ்நிலையில நாம வாழ வேண்டும். அந்த அளவுக்கு நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக நம்மை நம்ப வேண்டும். நம்மேல் அவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நம்பகத்தன்மையோடு வாழ ஆண்டவர் திருக்குடும்பமாய் நம்மை அழைத்து வந்திருக்கின்றார், வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார், கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நல்ல குடும்பமாய், பல்கலைக்கழகமாய் வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று திருக்குடும்பமாய் வாழ வேண்டும் என்று நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றீர். அப்பா, நாங்கள் எல்லாரும் நல்லவங்க தான், ஆனா குடும்ப சூழ்நிலை மாத்திருச்சு. என் கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, பெற்றோர் சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, என் மருமகன் சரியில்லை, என் மருமக சரியில்லை. எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு சின்ன பின்னமா மாறிடுச்சு. பேசக்கூட மாட்டேங்கிறான், பழகக்கூட மாட்டேங்கிறான். இன்றைக்கு பலதரப்பட்ட விதத்தில் பிரிஞ்சு போயிட்டோம். எல்லாம் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ, நான் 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 என்ற ஆணவம், இவை அத்தனையும் ஒழிய வேண்டும், அழிய வேண்டும். நாங்கள் மீண்டும் திருக்குடும்பமாய் ஒன்று சேர்ந்து சாப்பிடணும், ஒன்று சேர்ந்து ஷாப்பிங் போகணும், ஒன்று சேர்ந்து நாங்கள் திருவிழா நல்லது கெட்டது தேர் திருவிழாவுக்கு போகணும், ஒன்று சேர்ந்து நாங்கள் திருப்பலியில் பங்கேற்கணும், ஒன்று சேர்ந்து நல்ல முடிவுகளை எடுக்கணும், ஒன்று சேர்ந்து நாங்கள் உழைக்கணும், ஒன்று சேர்ந்து நாங்கள் சேமிக்கணும், ஒன்று சேர்ந்து நாங்கள் சிக்கனமாக வாழணும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஒருவரை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு இறுதி மூச்சு வரையில நல்லவர்களாக நண்பர்களாக திருக்குடும்பமாய் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.